இங்கே ஒரு பயங்கரமான JumpRopeGame நடக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்து சத்துருவாங்க. 20 மினிட்ஸுக்குள்ள ஜம்ப் பண்ணிக்கிட்டே அந்த குறுகிய பாலத்தை எல்லாரும் கடந்திருக்கணும். அப்போ ஒருத்தன் கையில ஒரு குழந்தையோட இந்த பிரிட்ஜை கடக்க வர்றான். பிரிட்ஜுக்கு நடுவில் அவன் வந்தப்போ 2 மீட்டர் கேப் வேற விழுந்துருது. ஆனாலும் அவன் அதை தாண்டி ஜெயிச்சிடுறான். கேமை இன்னும் டஃப்பாக்க அவங்க ரோப் ஸ்பீடை கூட்டுறாங்க. ஸோ பின்னாடி வந்தவங்க எல்லாரும் வரிசையா கீழே விழ ஆரம்பிக்கிறாங்க. நேரம் வேற போய்கிட்டே இருக்கும். இப்போ அந்த குழந்தையோட அம்மாவும் அந்த பிரிட்ஜை கடக்க வேண்டியது இருக்கும். ஆனா முன்னாடி நடந்த கேம்ல அடிபட்டதால அவங்க காலில் பெரிய வீக்கம் இருக்கும். அவங்களால அந்த பிரிட்ஜை கடக்க முடியாதுன்னு தான் குழந்தைய முன்னாடியே அவன்கிட்ட கொடுத்து விட்டுருப்பாங்க. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோன்னு அழுதுகிட்டே அவன்கிட்ட சொல்லிட்டு பிரிட்ஜோட ஸ்டார்டிங்ல நடக்க முடியாம நடந்து வந்து நிற்கிறாங்க. சாக போறோம்னு தெரிஞ்சு கண்ணீரோட முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சதுமே கீழே விழுந்து இறந்துடுறாங்க. அதை பார்த்து அவன் பயங்கர ஷாக் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாம நிற்கிறான். மூவி நேம் கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணியிருக்கேன்.